மாலிக், மேலத்திருப்பந்தத்தை சேர்ந்தவன். நான் அதிகம் ஓதி படிக்காதவன். ஜமாத்துக்கு பின்னாடி தான் நின்று தொழுதுருக்கேன். தொழுகைங்கிறது வந்து தவ்ஹீத் ஜமாத்துக்கும் அந்த பள்ளிவாசலில் தொழுகிறதுக்கும் வித்தியாசப்படுத்தணும். சுஜிக்கு போயிட்டு உட்காரக்குள்ள விரல் ஆட்டுறது, இந்த குனிஞ்சிட்டு சுஜிக்கு போயிட்டு நிமிரக்குள்ள காதுரம் கை கொண்டு போகிறது, எனக்கு இது இங்கேயும் எதுவும் புரியாத வித்தியாசமாக இருக்குது. இது நீங்கள் தனிப்பட்டு தெரியணும்னு ஏற்படுத்திக்கிட்டதா, இல்லை நபிகள் நாயகம் அப்படி தொழுதுருக்காங்களா? இது எனக்கு விளக்கம் தரும்.
நம்ம தவ்ஹீத் ஜமாத்து சுன்னத் ஜமாத்துன்னு சொல்லிட்டு பிரிஞ்சு கிடக்கிறோம். அந்த பள்ளிகளுக்கு போகும்போது அவங்க தொழக்கூடிய தொழுகை முறையில சில வித்தியாசங்களை பார்க்கிறேன். நீங்க சில வித்தியாசமா தொழுகிறீங்க. ஒவ்வொரு தக்பீர் கட்டும்போதும் கைகளை உயர்த்துறது, ருக்குவுக்கு போயிட்டு வரும்பொழுது கைகளை உயர்த்துறது, அது மாதிரி அத்தையாத்துல உட்கார்ந்தா விரல அசைக்கிறது, நெஞ்சில தக்பீர் கட்டுறது, மத்தவங்க தொப்புளுக்கு கீழே தக்பீர் கட்டுனாங்கன்னா நீங்க நெஞ்சில தக்பீர் கட்டுறது, இது எல்லாம் ஏன் செய்றீங்க? இது வேணுக்கும் பிரச்சனை பண்ணணும்ன்ற அந்த நோக்கத்திலையா, அல்லது இப்படித்தான் நபிகள் நாயகம் செஞ்சிருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. நாம நம்முடைய அமைப்பினுடைய கொள்கையாக மிக முக்கியமான அடிப்படையாக நாம எதை வச்சிருக்கிறோம்னா, மார்க்கத்தின் பெயரால் எதை செய்வதாக இருந்தாலும் அல்லாஹுவும் அல்லாஹ்வுடைய தூதரும் எதை செஞ்சாங்களோ அதை மட்டும்தான் செய்யணும். அதை விட ஒரு இம்மி அளவுக்கு கூட கூட்டுவதற்கோ அதை கொஞ்சம் கூட குறைப்பதற்கோ உலகத்துல எந்த மனிதனுக்கும் அனுமதி கிடையாது, அருகதை கிடையாது என்பதை நாம அழுத்தம் திருத்தமாக நம்முடைய கொள்கை முடிவாக ஏற்றி வைத்துக் கொண்டு மார்க்க காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த அளவுகோலின் அடிப்படையில தான் நம்ம செயல்படுவோம். வேற யாரிடத்திலும் பிரச்சனை பண்ணணும் என்ற நோக்கமோ தேவையற்ற குழப்பங்களை உருவாக்க வேண்டிய அவசியமோ எங்களுக்கு இல்லை. தவ்ஹீத் ஜமாத்தை சார்ந்தவங்களுக்கு அது மாதிரி குழப்பத்தை ஏற்படுத்தினதுனால ஏற்படக்கூடிய விளைவு என்ன? உண்மையிலே இந்த குழப்பம் ஏற்படுத்தணும், வேற ஏதாவது பிரச்சனை பண்ணணும் என்ற நோக்கம் இருந்தால் அதனால் ஏற்படக்கூடிய நன்மை என்னன்னு பார்க்கணும்ல. நாங்க இப்படி தொழுகிறதுனால எங்களுக்கு கிடைச்ச உலகியல் நன்மை என்ன? விரலை அசைக்கிறதுனால உலகத்துல கிடைச்ச நன்மை என்ன? பக்கத்துல உள்ளவன் ரெண்டு பேர்ட்ட அடி வாங்கியிருப்போம், இதான நன்மை. சில பேர் தூக்கி ஹவுல தூக்கி போட்டிருப்பான், இதான நன்மை. ஊரை கூட்டி ஊர் விளக்கம் பண்ணிருப்பாங்க, இதான நன்மை. தேவைப்பட்டா போலீஸ்ல தீவிரவாதின்னு எழுதி கொடுத்திருப்பாங்க, இதான் நன்மை. இன்னும் சில இடத்துல அடிச்சு போட்டு போலீஸ்ல கேஸ் கொடுத்து கோர்ட்டுக்கும் கேஸுக்கும் வீட்டுக்கும் அலைய வச்சுக்கிட்டு இருப்பாங்க, இதான நன்மை. இந்த நன்மை இதுக்காக வேண்டி ஒருத்தன் செய்வான இந்த காரியத்தை, விரல அசைக்கிறத, நெஞ்சில தக்பீர் கட்டுறத, இது மாதிரியான நாங்க செய்யக்கூடிய காரியத்துக்கு எங்களுக்கு கிடைத்த உலகியல் ரீதியான பிரதிபலன் என்னன்னு பார்த்தா பிரச்சனைகளை தான் எதிர்கொண்டிருக்கிறோம், பாதிப்புகளை தான் சந்திச்சிருக்கிறோம். பொருளாதார இழப்பு, குடும்பத்துல பேச்சுவார்த்தைகள் இல்லாம போனது, குடும்பத்துல பல்வேறு சிக்கல்கள், சிரமங்கள், அப்ப பல்வேறு கஷ்டங்களை நாங்கள் அனுபவித்து கொண்டு கூட இதைத்தான் செய்யணும், இப்படித்தான் செய்யணும் என்று நாங்கள் சொல்வதற்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னா, இப்படித்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுதாங்க, அவங்களுடைய தொழுகை முறை சம்பந்தமாக ஹதீஸ்ல ஆதாரபூர்வமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு அம்சமும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தக்பீர் கட்டுறதுல இருந்து சலாம் கொடுக்கிற வரைக்கும் இன்ச் பை இன்ச்சா ஒண்ணு கூட விடப்படாம நமக்கு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. உதாரணமா விரல் அசைக்கிறது எடுத்துக்கோங்க, அதுதான் பிரச்சனைகள்லயே ரொம்ப பெரிய பிரச்சனையாக பெரும்பாலும் கருதுறாங்க. தொப்பி போடுறது ஒரு பெரிய பிரச்சனையா சொல்லுவாங்க, விரல் அசைக்கிறது ஒரு பெரிய பிரச்சனையா சொல்லுவாங்க. இந்த விரல் அசைக்கிறதை எடுத்துக்கொண்டால் எதனால விரல் அசைக்கிறோம்? நசை என்ற ஹதீஸ் நூல்ல, இன்னும் ஏராளமான ஹதீஸ் நூல்கள்ல நபிகள் நாயகத்தினுடைய தொழுகை முறை சம்பந்தமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதுல வாயில் இப்னு ஹுஜ்ர் என்று சொல்லப்படுகிற ஒரு நபி தோழர், இவர் யாருன்னு கேட்டா மதீனாவுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு ஊரை சார்ந்தவர். ரசூலுல்லாஹ் மதீனாவுல வாழ்றாங்க, மதீனாவுக்கு பக்கத்துல உள்ள ஒரு கிராமத்தை சார்ந்தவர் வாயில் இப்னு ஹுஜ்ர். இவர் இஸ்லாத்தை ஏத்துக்கிறார். ஏத்துக்கிட்டவர் அவர் ஒரு நாள் முடிவு எடுக்கிறாரு, நம்ம மதீனாவுக்கு போகணும். போறதுக்கான காரணம் என்னன்னா, போய் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தொழுகிறாங்கன்னு பார்க்கணும். அந்த தொழுகை முறையை கவனிச்சிட்டு வந்து நாமளும் அதே மாதிரி தொழுகணும், மத்தவங்களுக்கு அதை சொல்லி கொடுக்கணும் அப்படின்ற நோக்கத்தோடு தான் ஊர்ல இருந்து கிளம்பி மதீனாவுக்கு வர்றார். வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை கூர்ந்து ஒவ்வொரு தொழுகையிலையும் கூர்ந்து கவனிக்கிறார். அவர் வழியாகத்தான் நமக்கு பல செய்திகள் தொழுகை சம்பந்தமா கிடைக்கிறது. அவர் தக்பீர் கட்டுறதுல இருந்து ஆரம்பிச்சு ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டே வர்றார். அத்தையாத் இருப்புக்கு வர்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தையாத்துல தனது இடது காலை மடக்கி வலது காலை நட்டு வைத்து அமர்ந்தார்கள். வலது உள்ளங்கையை வலது தொடையின் மீதும் வலது முட்டுக்காலின் மீதும் வைத்தார்கள். இடது உள்ளங்கையை இடது தொடையின் மீதும் இடது முட்டுக்காலின் மீதும் படுகிற விதமாக வைத்தார்கள். வைத்துவிட்டு வலது கையினுடைய கடைசி இரண்டு விரலை மடக்கி நடுவிரலாலும் பெருவிரலாலும் வளையமிட்டு ஆட்காட்டி விரலால் ஒருவரை அழைப்பதை போன்று அசைத்தார்கள். யுஹர்ரிகுஹா யதுஉ பிஹா. அந்த ஆட்காட்டி விரலை ஒருவரை ஒத்த விரலை வச்சு அழைச்சா எப்படி அழைக்க முடியும்? இப்படிதான் அழைக்க முடியும். ஒருவரை அழைப்பதை போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அசைத்தார்கள். இதை நான் பார்த்தேன் அப்படிங்கிறார். சொல்றாரா? மேலும் அதை கன்ஃபார்ம் பண்றார். நான் பார்த்தேன், பார்த்துட்டு போயிட்டேன். எங்க ஊருக்கு போயிட்டு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் மீண்டும் திரும்ப மதீனாவுக்கு வந்தேன். நான் மதீனாவுக்கு வரும் பொழுது அப்ப கடுமையான குளிர்காலம். அந்த குளிர்காலத்துல மக்கள் எல்லாம் கம்பளி போர்வையை போர்த்தி கொண்டு தொழுது கொண்டிருந்தாங்க. அப்பமும் நான் கூர்ந்து கவனிச்சேன், ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் எப்படி செய்யறாங்கன்றதை கூர்ந்து கவனிச்சேன். அப்பொழுது அவர்கள் கம்பளி போர்வையை உடம்பு மேல போத்தி இருக்கிறாங்க. அந்த அத்தையாத்துல உட்கார்ந்து இருக்கும் பொழுது கைகளுக்கு மேல போர்வை கிடக்குது, அதற்கு மேலே விரல் அசைந்ததை நான் பார்த்தேன்.
போர்வைக்குள்ள விரல அசைத்து நான் பார்த்தேன் அப்படின்னு அந்த அளவுக்கு அசைக்கத்தான் செஞ்சாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தஹியாத்துல விரலை ஆட்டிக்கொண்டுதான் இருந்தார்கள் என்பதை இந்த அளவு அக்யூரேட்டாக ரெண்டு நிகழ்ச்சிகள் வழியாக அந்த வாயில் இப்னு ஹுஜர் சொல்றார். இது ஆதாரபூர்வமான ஹதீஸா பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதுக்கு மாற்றமா செய்யக்கூடியவங்களை பார்த்து நாம கேட்கிறோம், ரசூலுல்லாஹ் விரலை அசைச்சாங்கன்னு இருக்குதுல்ல, நீங்க செய்ய நாங்க அசைக்கிறோம், நீங்க என்ன பண்றீங்க? ஹனபி மதுஹப்னு சொல்றவங்க அஷத் அல்லான்னு சொல்லும்போது விரலை நீட்டுவாங்க, இல்லல்லான்னு சொல்லும்போது விரலை கீழே போட்டுருவாங்க. சாதி மதுஹபுக்காரங்க என்ன செய்வாங்க? இல்லல்லான்னு சொல்லும்போது விரலை நீட்டுவாங்க, அப்படியே அத்தையாத்து முடிகிற வரைக்கும் கடைசி வரைக்கும் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்படி நீங்க செய்றீங்களே, இதுக்கு ஒரே ஒரு ஹதீஸை காட்ட முடியுமா? இது வரைக்கும் யாராவது காட்டி இருக்கிறாங்களா? வருஷம் பல வருஷமாக ஊரெல்லாம் மேல போட்டு கேட்கிறோம், ஒவ்வொரு பள்ளிவாசலுக்கு முன்னாடியும் கேட்கிறோம், ஒவ்வொரு ஆலிம்சாக்களை பார்த்து கேட்கிறோம். ஒரு கட்டத்துல ஆரம்பத்துல தௌஹீத் பிரச்சாரத்தினுடைய துவக்கத்துல பெரிய பெரிய ஆலிம்சாக்களுக்கு தபால் எழுதி கூட கேட்டார்கள், நீங்க இப்படி எல்லாம் செய்றீங்களே, இதுக்கு என்ன ஆதாரம்? ரசூலுல்லாஹ் தொழுது மாதிரி தானே தொழுகணும். ஒரு தொழுகைங்கிறது என்ன? நானா இப்ப தொழுகை உருவாக்க முடியுமா? தொழுகைய எந்த தனி மனிதனும் உருவாக்க இயலாது. அல்லாஹ்வுடைய தூதர் உருவாக்கி கொடுத்ததான் தொழுகை. அதை தொழுதா தான் அல்லாஹ்விடத்துல நன்மை கிடைக்கும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சல்லு கமா ரஅய்துமூனி உஸல்லி, என்னை எவ்வாறு தொழ காண்கிறீர்களோ அப்படியே நீங்கள் தொழுவுங்கள். நீங்க உங்களுடைய தொழுகையை உங்க இஷ்டப்படி வச்சுக்க கூடாது. நீங்களா யோசிச்சு பார்த்து இது நல்லா இருக்குது, அது நல்லா இருக்குது, இப்படி வச்சுக்குவோம், அப்படி உட்கார்ந்துக்குவோம், காலை மடக்க முடியல சம்பளம் போட்டுக்குவோம், எதையும் நீங்களா தீர்மானிக்க முடியாது. ருக்குல எப்படி இருக்கணும், சஜிதாவில் எப்படி இருக்கணும், அத்தையாத்துல எப்படி இருக்கணும், கியாமுல எப்படி இருக்கணும், என்னத்தை ஓதணும், எதை ஓதக்கூடாது, எல்லாத்தையும் நான் தான் சொல்லி தருவேன். நான் சொல்லி தந்த மாதிரி தான் தொழுகணும் ரசூலுல்லாஹ் கட்டளையிட்டாங்களே, அஷதல்லான்னு சொல்லும்போது ரசூலுல்லாஹ் நீட்டினார்கள் என்று ஒரே ஒரு ஆதாரத்தை காட்டுங்க பார்க்கலாம். அல்லது இல்லல்லான்னு சொல்லும்போது கையை நீட்டினாங்க, ஒரு ஆதாரத்தை காட்டுங்க பார்க்கலாம். இது வரைக்கும் எந்த ஆலிம்சாவும் எடுத்து தரல, இனிமேலும் எடுத்து தர போவதில்லை. என்ன காரணம்? அப்படி ஒரு ஹதீஸ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி செஞ்சதாக எந்த ஹதீஸிலும் பதிவு செய்யப்படவில்லை. அதான் உண்மை. இப்படி நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்துக்கும், தக்பீர் கட்டுறதா இருந்தாலும் சரி, போயிட்டு கையில உயர்த்துறதா இருந்தாலும் சரி, நாம செய்யற ஒவ்வொரு காரியத்துக்கும் தெளிவான ஆதாரப்பூர்வமான நபிமொழிகளை நாம கையில வச்சிருக்கிறோம். சுய இஷ்டப்படி, மன விருப்பப்படி, மன இச்சைப்படி நாங்க செய்யல. இது சம்பந்தமா கூடுதல் விளக்க வேணும், எந்த புத்தகத்துல இருக்குது, என்ன நம்பர்ல இருக்குது, அதுல சொல்லப்பட்டிருக்கிற வாசகம் என்ன என்பதையெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் நம்முடைய ஜமாத்துடைய சார்பில் சகோதரர் எம்.ஐ. சுலைமான் அவர்களால் எழுதப்பட்ட நபிவழி தொழுகை என்ற ஒரு புத்தகம் ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. நம்ம ஜமாத்துல இங்க உள்ள நம்ம நிர்வாக இடத்துல கேட்டீங்கன்னா கூட உங்களுக்கு அந்த புத்தகத்தை தருவாங்க. வாங்கி படிச்சு பாருங்க. அதுல இருக்கிற ஆதாரத்தை கண்ணால பார்த்து நீங்க மத்த ஆளுங்கள்ட்ட போய் கூட கேளுங்க, இப்படி இவங்க காட்டுறாங்களே, நீங்க ஏன் இப்படி செய்ய மாட்டேங்கிறீங்க, நீங்க செய்யற ஆதாரம் இருக்குதா கேட்டா ஒரு பெரிய ஆதாரம் சொல்லுவாங்க. என்ன ஆதாரம் சொல்லுவாங்க தெரியுமா? அஷத் லா இலாஹன்னா லா இலாஹ இல்லல்லாஹ் என்ன அர்த்தம்? அல்லாஹ் ஒருத்தன் தானே அர்த்தம். அல்லாஹ் ஒருத்தன்னு சொல்றோம் அப்படிங்கிறாங்க.
அல்லாஹ் ஒருத்தன்னு சொல்லி கையை தூக்குனீல்ல, தூக்குன கையை ஏன் கீழே போட்டிய? ஒரு அல்லாஹ் இல்லாம போயிட்டானா? இதெல்லாம் ஒரு வாதமா? மார்க்கத்துக்கு வந்து லாஜிக் பேசக்கூடாது. மார்க்கத்தை நிலைநாட்டுறதுக்கு தான் லாஜிக் பேசணும். மார்க்கத்துல ரசூலுல்லாஹ் செஞ்ச காரியத்தை செய்யாம இருக்கிறதுக்கு லாஜிக் பேசக்கூடாது. நீங்க ஒரு லாஜிக், நீங்க ஒரு உதாரணம் சொன்னீங்கன்னா நாங்க வேற ஒரு உதாரணம் சொல்லுவோம். கையை தூக்குற நீ கீழே ஏன் போட்டேன்றதுக்கு உங்களால் பதில் சொல்ல முடியுமா? ஐயா, அது அவங்களா கற்பனை பண்ணிக்கிட்டது. அல்லாஹ்வுடைய தூதர் அப்படியெல்லாம் சொல்லல. சரி, அல்லாஹ் ஒருத்தன் தான் சொல்றதுக்காக வேண்டி கைகளை தூக்கணும் என்று சொன்னால், தொழுகையில கியாம்ல எத்தனையோ வசனங்களை ஓதுறோம். குர்ஆன்ல உள்ள பல வசனங்கள்ல அல்லாஹ் ஒருத்தன் தான், அல்லாஹ் ஒருத்தன் தான் என்ற கருத்துப்பட ஏராளமான நூற்றுக்கணக்கான வசனங்கள் இருக்குது, ஆயிரக்கணக்கான வசனங்கள் இருக்குது. ஏன்னா இஸ்லாத்தினுடைய பேச அப்படித்தானே. குர்ஆன்ல அதிகமான வசனங்கள்ல ஓ இலாஹுக்கும் இலாஹும் வாஹித், உங்களுடைய இறைவன் ஒரே இறைவனே. அஜர்த் ஓதுவார், கையை நீட்டினீங்களா? தக்பீர் கட்டிட்டே தொப்புளு கீழே எங்கேயோ ஒரு இடத்துல நீ விரல நீட்டினீங்களா? அல்லாஹ் ஒருத்தன் தான் சொல்லும் போது வாங்க சொல்றாங்க, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், என்ன அர்த்தம்? வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹ் ஒருவன் என்று நான் சாட்சி சொல்கிறேன். விரல நீட்டினீங்களா? அப்ப விரல நீட்டுறதுன்னா கேட்கும் போதெல்லாம் நீட்டணும்ல. ஜனாசாவை தூக்கிட்டு போகும்போது ஷஹாதா கலிமா சொல்றாங்க, அது சொல்ல தேவையில்லை, இஸ்லாத்துல உள்ளது இல்ல. ஜனாசாவை தூக்கிட்டு பின்னாடி போகும்போது கலிமா ஷஹாதாம்பாரு ஒரு ஆள், உடனே எல்லாரும் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ்ம்பாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? அல்லாஹ் ஒருத்தன் நீட்டினீங்களா? நீட்டுறதுன்னு முடிவு எடுத்தேன்னா எல்லாத்துக்கும் நீட்டணும். அப்ப நீங்களா முடிவு எடுத்தீங்கன்னா இப்படித்தான், ஒண்ணுல செய்வீங்க ஒண்ணுல செய்ய மாட்டீங்க. அல்லாஹ்வுடைய தூதர் யூனிஃபார்ம சொல்லி தந்தது செய்யுங்க, குழப்பமே கிடையாது. அந்த அடிப்படையில நாம செய்யக்கூடிய தொழுகை முறையில உள்ள ஒவ்வொரு அம்சமும் நபிகள் நாயகம் செய்தார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக, அதுக்காக வேண்டிதான் இவ்வளவு பிரச்சனைகளை சமாளித்தும் கூட, இவ்வளவு எதிர்ப்புகள் வந்தும் கூட நபிகள் நாயகத்தின் சுன்னத்தை நாங்கள் விட்டு தர மாட்டோம். அதற்காக எங்கள் உயிரையும் நாங்கள் இழந்தாலும் சரிதான், நபிகள் நாயகத்தின் சுன்னத்தை நிலைநாட்டுறதுக்கு நாங்கள் முயற்சி எடுப்போம் என்ற உறுதிப்பாட்டோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். ரசூலுல்லாஹ் அப்படித்தான் செஞ்சாங்க. நீங்களும் அது மாதிரி உங்களுடைய தொழுகை முறையை நீங்க அமைச்சுக் கொள்ளுங்க இன்ஷா.